ஜெயில்ல இருக்கீங்களா? தஸ்பீஹ்ல இறங்குங்க. கஷ்டத்துல இருக்கிறீங்களா? விசா பிரச்சனையா, ஏழ்மை பிரச்சனையா, எவனுக்கும் ஏசுறதுல பெரு பிரயோஜனம் இல்லை. தஸ்பீஹ் செய். ஒரு நோயா தஸ்பீஹ் செய். சுப்ஹானக். நாற்பது நாள் மீன் சுத்துது, அப்படியே சுத்திட்டு வந்து கடைசியா அல்லாஹ் தஸ்பீஹுடைய அகோரம் அவ்வளோ கூடுதலா தஸ்பீஹ் இறங்கிட்டார். மீன் அப்படியே வந்து கரையில வந்து கக்குது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத் கக்கினதோட நாற்பது நாளை புறம் வெளியே வந்தா எவ்வாறு இருக்கும்? அப்படியே அல்லாஹ் அந்த இடத்துல யக்தீன் சொரக்கா மரத்தை அல்லாஹ் அப்படியே முளைக்க வைக்கிறார். அப்படி ஏன் சொரக்கா இலையில கொசு வைக்காது? ஏண்டா நாற்பது நாளை புறம் வெளியே வந்திருக்கிறார். அந்த இடத்துல இருந்துதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வெளிவந்தார். முதல் அல்லாஹ் சொல்லக்கூடிய தஸ்பீஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய தஸ்பீஹ்.